பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட வடக்கிப்பாளையம் பகுதியில் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் புதிய கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிகளுக்கு பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்வின் போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
தமிழகம் போதையில் தத்தளிக்கிற மாநிலமாக, இந்தியாவினுடைய போதைகளின் தலைநகரமாக விளங்கி கொண்டிருக்கிறது. பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியிலே கடந்த மாதம் மாவடப்பு கிராமத்திலே இரண்டு பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிருக்கு போராடுகிற சூழ்நிலையிலே ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலும் கேஎம்சிஹெச்சிலும் இரண்டு பேர் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரம் போராடி அவருடைய உயிர்களை காப்பாற்றப்பட்டது. சமீபத்திலே நான்கு நாட்களுக்கு முன்பாக ஆனைமலை காவல் நிலைய சரகத்தில் சமணாம்பதி என்கிற பகுதியிலே கேரள மாநில போலீசார் தலையிட்டு மூவாயிரம் லிட்டருக்கு மேலாக எரிசாராயம் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாகவே பொள்ளாச்சி பகுதியிலும் எரிசாராயம் கடந்து கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் பரவலாக பேசப்படுகிறது. மொத்தத்தில் காவல்துறை சுறுசுறுப்பாக செயல்பட்டு கள்ளச்சாராய சாவுகள் ஏற்படாமல் தடுக்க வேண்டும். அதாவது ஸ்பிரிட், இந்த போதை வஸ்துக்கள், கஞ்சா, அபின் போன்ற லாகிரி வஸ்துக்கள், மெத்தாபெட்டமைன் போன்ற லாகிரி வஸ்துக்கள் தமிழகத்திலே இருந்து பல மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய சூழ்நிலை. அண்டை மாநிலம் அண்டை நாடான இலங்கைக்கே இங்கிருந்து தான் கஞ்சா படகு மூலம் கடத்தப்படுகிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை நான் இந்த காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா அல்லது அதற்கு காவல்துறை துணை போய் கொண்டிருக்கிறதா என்பதை தமிழக மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். அதே போல் நம்முடைய முன்னாள் அமைச்சர் எங்கள் அன்பு சகோதரர் எஸ்பி வேலுமணி அவர்கள் கொங்கு மண்டலத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்ப்பதிலே தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார். அவருடைய முயற்சியால் கட்சி இங்கே எப்பொழுதும் போல் மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதை பொறுக்க முடியாமல் மூன்றாண்டு காலம் கழித்து இப் மூன்றரை ஆண்டு காலம் கழித்து இப்போது அவர் மீது ஊழல் நடந்ததாக பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள். இதை சட்டப்படி சந்தித்து அவர் நிரபராதி என்று நிரூபித்து வெளியே வருவார்.
இந்நிகழ்வில் பொள்ளாச்சி வடக்கு ஒன்றிய செயலாளர் சக்திவேல், கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.